NorthYork கட்டுமானம் நடந்த கட்டிடத்தில் வெடிப்பு, 7 பேர் காயம். டொரண்டோவின் NorthYork பகுதியில் கட்டுமானத்தில் இருந்த ஒரு கட்டிடத்தில் ஏற்பட்ட வெடிப்பினால் 7 தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று முற்பகல் எஸ்டர் ஷைனர் போலவார்ட் மற்றும் மெக்கோவன் டிரைவ் அருகே உள்ள கட்டிடத்தில் ஏற்பட்டுள்ளது. கட்டிடத்தின் 22வது மாடியில் உள்ள மெக்கானிக்கல் அறையில் இந்த வெடிப்பு சம்பவம் நடந்துள்ளதாக டொரண்டோ தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். 4 தொழிலாளர்கள் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் மூவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெடிப்புக்கு பிறகு கட்டிடத்தில் இருந்த அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் புரோவஸ்ட் டிரைவ் அருகே உள்ள வீதியின் ஒரு வழித்தடம் தற்காலிகமாக மூடப்பட்டது. தொழில் அமைச்சு அதிகாரிகளும் ஒன்டாரியோ தீயணைப்பு துறையினரும் இணைந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.